ஏற்கனவே சொல்லப்பட்ட விடயம் தான், இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கையில் வந்து பல்வேறுபட்ட பேரழிவு தொடர்பாக, அதாவது இலங்கையில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த பேரழிவு தொடர்பாக பல்வேறுபட்ட புதிய தகவல்களை நான் வழங்கி கொண்டிருந்தேன். அந்த அடிப்படையில் இப்போ நான் வழங்க போகிற மிக முக்கியமான தகவல் தான் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த இயற்கை பேரழிவின் மூலம் ஏற்பட்டிருக்கின்ற இழப்பீட்டுக்கான கொடுப்பனவுகள் தற்பொழுது எவ்வாறு வழங்கப்படும் என்று சொல்லி அறிவித்தல்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அதற்கான வழிகாட்டல்கள் என்னுடைய பழைய வீடியோலையும் என்று ஏற்கனவே 2 வீடியோ போட்டிருக்கேன். அந்த இழப்பீடு தொகை எவ்வாறு பெற்றுக்கொள்வது, அதை பெற்றுக்கொள்வதற்கான வழிவகைகள் என்னது, அது தொடர்பான வழிகாட்டல்கள், அது தொடர்பான கைடன்ஸ் என்ன தொடர்பான வீடியோஸும் நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கிறேன். நான் ஸோ அந்த வீடியோவை பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ சேனலை இன்னும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, லைக் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ லைக் பண்ணுறது மூலம் வீடியோஸ் வந்து இன்னும் நிறைய பேருக்கு பயனடையக்கூடிய, நிறைய பேருக்கு வீடியோ போய் சேரும்னு சொல்லி நம்புறேன். ஸோ முடிஞ்ச அளவு லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் பொறுத்த வரைக்கும் இந்த இழப்பீட்டு தொகைகளுக்கான கால எல்லை நிர்ணயிக்கப்பட்டிருக்குது. மிக முக்கியமான ஒரு எல்லை கால நிர்ணயம் வழங்கப்பட்டிருக்குது. அதன் அடிப்படையில் இந்த இழப்பீட்டு தொகையானது வருகின்ற 31ஆம் தேதி டிசம்பர் மாதத்துக்குள், அதாவது இந்த வருடத்துக்கு உள்ள இன்னும் 8 நாட்கள் இருக்குது. இந்த 8 நாட்களுக்குள்ள முடிந்தளவு அந்த 25,000 ரூபாய்க்கான மறுசீரமைப்பான வீடுகளை மறுசீரமைக்கிறதுக்கும் மீள சுத்தப்படுத்துறதுக்குமான கொடுப்பனவை வழங்க வேண்டும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு அடுத்த கட்டமாக இரண்டாவது கட்டமாக சொல்லப்பட்டிருக்க விடயம்தான், இந்த எதிர்வருகின்ற 31ஆம் தேதிக்குள் முடிந்தளவு இந்த வீடுகளை மீள புனரமைக்கிறதுக்கும் மீள மீள உருவாக்க கட்டுறதுக்கும் தேவையான இழப்பீடு தொகைகளையும் வந்து எதிர்வரும் 31ஆம் தேதிக்குள்ள வழங்கணும் என்று சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கைத்தொழில்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்ற நபர்கள் தங்களுக்கான இழப்பீடு தொகைகளையும் பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இதில் அதிகமாக கொஷனில் கமெண்ட்ஸில் கேட்கப்பட்ட வேண்டிய கேள்வி தான், என்று கேட்கப்பட்ட கொஷின்ஸ் தான், இந்த இழப்பீடு தொகையை எப்படி பெற்றுக்கொள்றது, உங்களோட கிராம சேவகர் வந்து இழப்பீட்டு தொகையை வழங்குறார் இல்லை, அல்லது கிராம சேவகர் அதுக்கான ஒரு லைக் ஒரு அக்கறை எடுக்கிறார் இல்லை, அல்லது உங்களுக்கான சப்போர்ட் செய்கிறார் இல்லைன்னு சொன்னால், இழப்பீடு ஏற்பட்ட அனைவருக்கும் இழப்பீடு தொகை பெற்றுக்கொள்றதுக்கான ஒரு உரிமை இருக்குது. இந்த இழப்பீட்டு தொகை பெற்றுக்கொள்ள வந்து நீங்கள் வசதி படைத்தவரா, உங்களுடைய வங்கி கணக்குகள் என்ன, எவ்வளவு வசதிகள் இருக்குது, அதே மாதிரி நீங்கள் இதற்கு முன்னர் எவ்வாறான வசதி வாய்ப்புகள் இருந்தீங்கள், அதே மாதிரி உங்களோட உறவுகள் வெளிநாடுகள் இருக்கிறாங்களா, அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்களா, இது எதுவுமே கருத்தில் கொள்ளப்படக்கூடாது, கருத்தில் படப்பட மாட்டாது. இது எல்லாத்தையும் தவிர நார்மலாக உங்களுக்கு வழங்கப்படுகின்ற இழப்பீட்டு தொகைகள், இழப்பீடுகளானது நார்மலாக இனிஷியலாகவே கவர்மெண்ட் என்ன அலோட் பண்ணியிருக்கோ அதை கட்டாயம் வந்து கிராம நில சேவகர், கிராம நிலதாரி, கிராம சேவகர் பெற்றுக் கொடுக்க வேணும். ஆகவே அவர் எவ்விதமான ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டோ அல்லது பார்த்தீங்கன்னு சொன்னால் பாரபட்சமோ காட்டக்கூடாதுன்னு சொல்லி மிக மிக முக்கியமாக சொல்லப்பட்டிருக்குது. அந்த அடிப்படையில் மிக முக்கியமான இன்னொரு விடயம் தான் தற்பொழுது வழங்கப்பட்ட ஒரு விடயம்.
அதிகளவாக வீடியோக்கள் பகிரப்பட்டு கொண்டிருக்குது. இந்த கிராம சேவகர்கள், கிராம நிலதாரிகள் வந்து தங்களுடைய சேவைகளை சரியாக செய்யணும் இல்லை, அவர்களுக்கு விரும்பின நபர்களுக்கு தான் அந்த இழப்பீடு தொகை வழங்கினோம், அவர்களோட பேர் தான் விரும்பினாக்களோட பேர் தான் இழப்பீடுகளுக்கு வழங்குறதுக்காக பதியப்பட்டிருக்குன்னு சொல்லி முக்கியமாக தமிழர் பிரதேசங்களில் இது தொடர்பான விடயங்கள் அதிகளவாக இடம்பெறுது. ஆகவே அது தொடர்பான விடயங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் உதாரணமாக யாழ்ப்பாணத்தில் பெரும்பாலான விடயங்கள் இடம்பெற்றிருந்தது. வவுனியாவில், கிளிநொச்சி, முல்லைத்தீவு தொடர்பான இடங்களையும் இது தொடர்பான பல்வேறுபட்ட விடயங்கள் பிரச்சனைகள் இடம்பெற்றிருந்தது. ஈவன் மட்டக்களப்பிலும் இது தொடர்பான விடயங்கள் இடம்பெற்றிருந்தது. அதாவது கிராம சேவகர்கள் தொடர்பாக எந்த ஒரு சப்போர்ட்டும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கிறார்கள் அந்த பணத்தை பெற்று கொடுக்கிறதுக்குன்னு சொல்லி இவ்வாறான கிராம நிலதாரிகள், கிராம சேவகர்கள் இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் நீங்கள் உங்களுடைய முறைப்பாடுகளை வந்து நேரடியாக 1904 என்கின்ற அதி துரித சேவை அழைப்பை ஏற்படுத்தி உங்களுக்கான தகவல்கள் நீங்கள் வழங்கிக் கொள்ள முடியும். அதன் மூலம் உங்களுக்கான விடயங்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அப்படி இல்லாத சந்தர்ப்பத்தில் நீங்கள் என்ன செய்யலாம் என்று சொன்னால் உங்களுடைய பிரதேச செயலகம், அதே மாதிரி மாவட்ட செயலகங்களில் நீங்கள் முறையீடு செய்வதன் மூலம் கூட உங்களுக்கான இழப்பீடு தொகைகளை பெற்றுக்கொள்ள முடியும். முடிந்தால் இதற்காக போலீஸ் விசாரணை குழு கூட ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. ஆகவே உங்களுக்கு அண்மையில் போலீஸ் நிலையங்களுக்கு சென்று கூட நீங்கள் இது தொடர்பான முறைப்பாடுகளை பதிவு செய்யலாம். இருந்தாலும் பெட்டர் நான் சொல்கிறது வந்து 1904 என்ற அதி 24 மணித்தியாலத்துக்குமான அதிவிரைவான தொலைபேசி இலக்கம் இது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ அதன் மூலம் நீங்கள் உங்களுக்கான தகவலை பெற்றுக்கொள்வது வந்து மிக லாபகரமாக மிகவும் இலகுவானதாக இருக்கும் என்று சொல்லி நம்புகிறேன். ஸோ இன்னுமொரு பயனுள்ள தகவல் இன்னுமொரு வீடியோவில் சந்திக்கலாம். ஸோ நன்றி. இணைந்திருந்த அனைவருக்கும் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, லைக் பண்ணிக்கொள்ளுங்க. Thank you. இணைந்திருந்த அனைவருக்கும்.